அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நடைமுறை வாழ்க்கையில் எந்த லக்கணங்களில் பிறந்தவர்கள் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நெற்றியில் என்ன பொருள் வைக்கணும், என்ன இனிப்புகள் சாப்பிடணும். ஏன்னா இனிப்பு என்பது என்ன சொன்னோன்னா மண் சக்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ இதை பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் என்ன சொன்னோன்னா குங்கும திலகம், குங்கும திலகம்னா குங்கும பொட்டு வைக்கணும். சிகப்பு ஆரஞ்சு நிற இனிப்புகள் டெய்லி ஒரு பீஸ் அல்லது அரை பீஸு. சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லலான்னா இது என்ன செய்யும்னா அதிர்ஷ்டம், பணவரவு, இது ரெண்டையும் என்ன சொல்கிறான்னா கொடுக்கும். அப்போ மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் குங்கும திலகம் இட வேண்டும். சிகப்பு ஆரஞ்சு நிற இனிப்பை சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டால் அதிர்ஷ்டமும் வரும், பணவரவும் வரும். அதற்கடுத்து ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்கள் சந்தன திலகம், சந்தனத்தால் பொட்டு வைக்கணும். முந்திரி கேக்கு மற்றும் பால் கலந்த இனிப்புகள், பால்கோவா சாப்பிட்டால் கண்டிப்பாக அதிர்ஷ்டமும் பணமும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குங்குமப்பூ திலகம் இடணும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குங்குமப்பூ திலகம் வச்சுக்கிடணும். டெய்லி கொஞ்சம் கிராமத்தில் பூந்தின்னு சொல்லுவாங்க, இந்த பொடுசு பொடுசாக இருக்கும் பூந்தி டெய்லி கொஞ்சம் சாப்பிடுங்க. அதுக்காக நிறையா சாப்பிட்றாதீங்க, இது இனிப்பு வகைகள் ஆபத்தானது. அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா ஒரு நிமிஷம் வர்றேன்.
மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சொல்லியாச்சு, குங்குமப்பூ திலகமும் பூந்தியும் சாப்பிடணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குங்குமப்பூ திலகம்தான் வைக்கணும். கொஞ்சம் பால் பாயாசம் சாப்பிடணும். ஜஸ்ட்டு 50 மில்லி சாப்பிட்டால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம அதிகமாக சாப்பிட்டால்தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அதாவது வந்து இது நான் சொல்லுகின்ற விஷயம், வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வருவதற்கும் பணம் வருவதற்கும் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குங்குமப்பூ திலகம் ப்ளஸ் பால் பாயாசம் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள் சிகப்பு சந்தன திலகம் வைக்கணும். சிகப்பு சந்தன திலகம் வைக்கணும். ஜிலேபி சாப்பிடணும். ஜிலேபி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்ன, இந்த ரெண்டும் வந்து டெய்லி வந்து எதை வச்சிடலாம், சிவப்பு சந்தன திலகம் வச்சிடலாம். இந்த ஜிலேபியும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கால் ஜிலேபி சாப்பிடுங்க. ரொம்ப வந்து ஃபுல்லாக சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. யங் சேப்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சாப்பிட்டதுனால ஒன்றும் தப்பு வர போகிறது கிடையாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குங்குமப்பூ மற்றும் சந்தனம் கலந்த திலகம் வைக்கணும். குங்குமப்பூ மற்றும் சந்தனம் கலந்த திலகம் வைக்கணும். பிஸ்தா இனிப்புகள் சாப்பிடுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து துலாம் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளை சந்தன திலகம், வெள்ளை சந்தன திலகம் வைத்தீர்கள் என்று சொன்னால், முந்திரி பருப்பி சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் பணவரவையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அன்றைய நாளின் வந்து என்ன சொன்னாங்கன்னா நெற்றியில் திலகம் விடுவதால் உங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா சங்கடங்கள் வந்து கண்டிப்பாக குறையும், பிரச்சனைகள் குறையும். ஓகேவா? பிரச்சனைகள் குறையும். அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குங்கும திலகம் குங்கும திலகம் குங்கும திலகம் குங்கும திலகம் நெற்றியில் வைக்கணும். ஜிலேபி சாப்பிடலாம். சிறிய பூந்தியால் செய்யப்பட்ட லட்டு கடைகளில் கிடைக்கும். அதை லேசாக டச் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் அதிர்ஷ்டம் பணவரவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குங்குமப்பூ திலகம், லட்டு மற்றும் சோன் பப்படி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வாங்கி சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால், நெற்றியில் குங்குமப்பூ திலகம் இட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அதிர்ஷ்டமும் பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சந்தன திலகம் அண்டு என்ன சொல்கிறான்னா ஜாங்கிரி மற்றும் பூந்தி சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் அதிர்ஷ்டமும் பணவரவும் கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சந்தன திலகம் ப்ளஸ் மஞ்சள் நிற இனிப்புகள் சாப்பிடணும். மஞ்சள் கலரில் இருக்கும். இப்போ மஞ்சள் கலரில் என்னது? மைசூர் பா வந்து மஞ்சள் கலர் தான். அந்த மஞ்சள் கலர் இனிப்புகள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் பணமும் கண்டிப்பாக வரும். அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குங்குமப்பூ திலகம், ரசகுல்லா உலர் பழங்கள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வெற்றிகள் கிடைக்காது என்பதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மைதான், உண்மைதான். உண்மைதான் அப்படின்னா வந்து எப்போ நமக்கு வந்து ஒரு சின்ன இனிப்பு சாப்பிட்டால் ஒரு உணர்வின் தன்மையே மாறும். கசப்பு சாப்பிட்டா வந்து உணர்வின் தன்மை மாறும். உரப்பு சாப்பிட்டால் உணவின் தன்மை மாறும். அப்போ நெற்றி என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஏன் திலகம் அப்படிங்கிறார்கள்? திலகம் என்பது வெற்றி திலகம், வெற்றி வெற்றி. இந்த இடத்துல வந்து யார் ஒருவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து மானசீகமாக நீங்கள் வந்து இப்போ நானே வந்து என்ன சொன்னேன்னா வந்து இந்த ஏர் ஏன் நாமம் போட்டிருக்கிறேன் என்பதற்கே ஒரு காரணம் கண்டிப்பாக உண்டு. காரணம் இல்லாமல் ஏன் இதே வந்து பட்டையா பூசினா யாரும் நீங்கள் கேட்க போகிறது கிடையாது. ஒவ்வொன்றுலேயும் ஒரு கணக்கு இருக்குது. இது ஜோதிடம் வந்து ஒரு ஏமாற்றம் இல்லை.
அதை புரிந்து கொண்டால் அதே மாதிரி ஒரு பெரிய லக்ஸுரிஸ் எதுவுமே கிடையாது. அப்போ நீங்கள் செயல்படுத்த வேண்டியது என்ன என்று சொன்னால், இந்த சொல்லியிருக்கிற விஷயங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக எல்லா விதத்திலுமே என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வெற்றிகரமான நபராக இருப்பீங்க அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு உண்மை. அதற்கடுத்து இதோடு சேர்ந்து வந்து என்ன சொன்னேன்னா 12 ராசிகளுக்கும் என்ன பழங்கள் சாப்பிடணும்னு சொல்லிட்டேன்னா ஒரேடியாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா 10 நிமிஷம் வீடியோ ஒரு 5 நிமிஷம்னாலும் கூட போடணும் இல்லையா? மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்கள். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அன்னாசி பழம் சாப்பிடுங்கள். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சை திராட்சை பழம் சாப்பிடுங்கள். கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பலாப்பழம் சாப்பிடுங்கள். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்கள். கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சை வாழைப்பழம் சாப்பிடுங்கள். அதற்கடுத்து துலாம் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மாதுளை பழம் சாப்பிடுங்கள். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆப்பிள் பழம் கண்டிப்பாக சாப்பிடுங்கள். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பப்பாளி பழம் சாப்பிடுவது நல்லது. மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நாவல் பழம் சாப்பிடுவது நல்லது. கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இலந்தை பழம் சாப்பிடுவது நல்லது. மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லது. இது எல்லாம் வந்து நம்ம ஒரு கம்பைன் பண்ணி வந்து நம்மளுடைய லக்கணங்களை வந்து என்ன சொல்கிறாங்க, லக்கணங்களுக்கு என்ன திலகமிடணும், என்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இனிப்பு சாப்பிடணும், என்ன பழங்கள் சாப்பிட வேண்டும் என்பது நம்மளுடைய லக்கணங்களுடைய நெகட்டிவை வந்து சரி பண்ணி விட்டுரும். அப்போ நெகட்டிவை வந்து நம்ம சரி பண்ணி விடும்போது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு லக்கணத்திற்கு என்னன்னு சொல்லியிருக்கு. அதை வந்து என்ன சொல்ல, நெற்றியில் என்ன திலகமிடணும், என்ன இனிப்பு சாப்பிடணும், என்ன பழம் சாப்பிடணும். சரி, இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, ஏன் இனிப்பு சாப்பிட சொன்னோம்? இனிப்பு என்பது செயற்கையாக தயாரிக்கப்படுகின்ற ஒரு உணவு. இனிப்பு அது யாருடைய ஆதிபத்தியம்? சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். பழங்கள் என்பது மரங்களில் இயற்கையாக வந்து பழுக்கக்கூடியது. அப்போ மரங்கள் இயற்கையாக பழுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா அது குருவோடைய ஆதிபத்தியம் முடியாது. அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிறுபணத்திற்கு அதிபதி யார்? சுக்கிரன். பெரும்பணத்திற்கு அதிபதி யார்? குரு. அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த ரெண்டையும் வந்து என்ன சொல்கிறான்னா, இனிப்பு பிடிக்கிறவன் கடையில் இருக்கிற நான் சொல்லியிருக்கிற பட்ஜனங்களை வாங்கி சாப்பிடுங்க. எந்த இனிப்பு? செயற்கை இனிப்பு என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பிடிக்கிறவங்க, இயற்கை இனிப்பு என்று சொல்லக்கூடிய குரு வேணும், பெரும்பணம் வேணும் அப்படிங்கிறவங்க பழங்களை சாப்பிடுங்க. ஆனால் நெத்தியில் திலகம் விடுவது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா, எக்காலத்திலும் இந்த புருவத்தில் வந்து ஒரு டாட்டு இல்லாதவன் வந்து வாழ்க்கை பாழாகி போய்விடும். நீரில்லா நெற்றி பாலுன்னா என்னை பொறுத்தவரை நீரில்லா துண்ணூறு பூசுறதுக்கு சில பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது, நான் படக்குன்னு அழிஞ்சிரும். இந்த மாதிரி வந்து என்ன சொன்ன, நான் சொன்னதில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சொன்னா இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். இதில் ஜோதிட சூத்திரம் இருக்கிறது. செயற்கை இனிப்பு சுக்கிரனாகவும் இயற்கை இனிப்பு குருவாகவும் வருகின்ற காரணத்தினால் இதை யாராக இருந்தாலும் ஜோதிடம் படித்தவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், படிக்காதவர்கள் ஈஸியாக ஏற்றுக்கொள்வார்கள். அறிவாளிகள் என்ன செய்வாங்கன்னா அமைதியாக ஏற்றுக்கிடுவாங்க. 3 ரகம் இருக்குது. ஒன்றுமே படிக்காதவன் சீக்கிரம் ஜெயிச்சிருவான். கொஞ்சம் படித்தவன் என்ன சொல்கிறான்னா யோசிச்சு யோசிச்சு ஜெயிப்பான். அறிவு சார்ந்த பெரியவர்கள் என்ன சொல்கிறான்னா சிந்திச்சு பார்ப்பான், கரெக்டாக இருக்கா? இப்போ நான் சொன்னதில் வந்து ஒரு இது என்னமோ சொல்கிறார் பழங்கள் அப்படின்னீங்க. இயற்கையான பழங்கள் குரு, செயற்கையான இனிப்பு சுக்கிரன். இதை ரெண்டையும் வந்து நீங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெற்றியில் திலகம் இடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக உண்டு. நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அண்டங்காக்கா எனக்கு எப்படி பணம் கொடுக்குதோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த பறவைகளும் பணம் கொடுக்கும். அதை வந்து நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும். ஆக்டிவேஷன்னா இதான், ஆக்டிவேஷன் பண்ணால் சக்ஸஸ் ஆவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.